அதிரடி சோதனையில் சிக்கிய ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு போதை மாத்திரைகள், வலி நிவாரணி, வட மாநில இளைஞர் கைது. விழுப்புரம் மாவட்டத்தில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனையை தடுக்கும் பொருட்டு மாவட்ட காவல்துறை தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில், விழுப்புரம் தாலுகா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஹோட்டல் அண்ணாமலை புறவழிச்சாலை சந்திப்பு அருகில் கஞ்சா மற்றும் போதை மாத்திரையில் விற்கப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் காவல் ஆய்வாளர் செல்வநாயகம், காவல் உதவி ஆய்வாளர் லியோ சார்லஸ் மற்றும் காவலர்கள் ஹோட்டல் அண்ணாமலை புறவழிச்சாலை சந்திப்பு அருகில் சந்தேகத்திற்கு இடமாக நின்றிருந்த நபரை பிடித்து விசாரணை செய்து சோதனை செய்தபோது பையில் கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள், வலி நிவாரணி இருந்தது தெரியவந்தது. விசாரணை செய்ததில் மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த ஹலிமுல்லா என்பது தெரியவந்தது. இவரிடமிருந்து அறுபது கிராம் கஞ்சா, ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப நடவடிக்கை மேற்கொண்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் எவரேனும் கஞ்சா மற்றும் போதை வஸ்துகள் விற்பனை செய்தால் சட்டப்படி கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என காவல்துறை எச்சரித்துள்ளது. நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.